சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இனிமேல் இந்த தாத்தா இந்த பக்கமே வர மாட்டாங்க. ஆனால் நம்ம தலைவன் அது மாதிரி சம்பவம் பண்ணிட்டான்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
என்னடா இது, பெட்ரோலா இல்லை தண்ணியா இவ்வளோ வேஸ்ட்டாக போகுது? இதே மாதிரி 2 நாள் போச்சுன்னா பெட்ரோல் பங்கு இழுத்து மூடிடுவாங்க. பாட்டில் மூடி எப்படி திறக்கணும்னு சொல்லி தராங்க. இப்போ பாருங்க தலைவனோட நடிப்பை.
இப்ப பாரு, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
புரியுதுங்களா? Rugged boys choco boys difference இதுதான். நீங்க வந்து பிரச்சனை வேணாம் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா ரகட் பாய்ஸ் அப்படி நினைக்க மாட்டானுங்க. வா பிரச்சனை பண்ணலாம்னு வானுங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
இங்கே ஒரு கார் நேராக போயிட்டு இருந்தது. சைட்ல இருந்து வந்த கார் ரூட்டை மாற்றி விட்டுருச்சு.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
என்னதான் போலீஸாக இருந்தாலும் இவங்களுக்கும் விளையாடணும்னு ஆசை இருக்குது.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு.
खत्म, बाय बाय टाटा.
இங்கே ஒருத்தவங்களை ஃப்ராங்க் பண்ணுறாங்க. ஃபோனு தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் ஹலோன்னு சொல்கிறாங்க.
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Tecnologia.
வண்டி ஓனருக்கு எவ்வளோ மூளை பார்த்தீங்களா? வண்டியை நிப்பாட்டி வச்சா யாராச்சும் எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல சுற்றுலாப்புல வச்சுருக்காங்க. இங்கே எல்லாரும் ஆடிட்டு இருக்காங்க. நம்ம தலைவர் மட்டும் என்ன நினைச்சாருன்னு தெரியல, டக்குன்னு ஜம்ப் பண்ணி இடுப்பை உடச்சுக்கிட்டான். அப்பவும் தலைவன் நிற்காம டான்ஸ் ஆட போகிறான்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இங்கே ஒருத்தர் லோன் கேட்கலான்னு வீட்டுக்கு வெளியே ஒருத்தர் நிற்கிறாரு. அவங்களோட ஃப்ரெண்டு பயமுறுத்துறாங்க. கொஞ்ச நேரத்தில் டென்ஷன் ஆகிட்டாரு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இங்கே ஒருத்தர் 1 லட்ச ரூபா ட்ரோனு ஃப்ரெண்டு கேட்டாருன்னு சொல்லி கொடுத்தாரு. திருப்பி கொடுக்குறப்போ உடச்சி கொடுத்துட்டாரு. இதுதான் உண்மையான ஃப்ரெண்டு.
ஐயோ, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
இங்கே ஒருத்தர் வீடியோக்கு போஸ்ட் கொடுக்கலான்னு பார்த்தாரு. லாஸ்ட்டாக கீழே விழுந்துட்டாரு. அதை எப்படி சமாளிக்கிறாரு பாருங்களேன்.
இன்னுமா என்ன தெரியல.
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க, டம்மி பீஸா இருக்கேடா.
இருக்கிறது 2 படிக்கட்டு, அதை எப்படி இறங்குறாங்க பாருங்க. படிக்கட்டில் எப்படி இறங்கணும்னு இவங்கள்ட்ட ட்ரைனிங் எடுக்கணும்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
சோலி முடிச்சு.
இங்கே ஒருத்தர் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தாங்க, திரும்பவும் குளிக்க வைக்கிறாங்க.
மாட்டிட்டேன் இன்னைக்கு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
கடைக்கு வந்தோமா சாப்பிட்டோமான்னு இல்லாமல் வீடியோக்கு போஸ்ட் கொடுத்து கஷ்டப்பட்டு செஞ்ச மீனை தட்டி விட்டாங்க.
நீ சிரிச்சா ரொம்ப அழகா இருப்ப பாரு.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
இவங்க சைக்கிளை தரையில் ஓட்ட மாட்டாங்க, இது மாதிரி பைப்பில் தான் ஓட்டுவாங்க.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
இங்கே ஒருத்தவங்க ஸ்கேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
மற்றபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
லைஃப்ல எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கிட்ட
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
என்னடா இது முட்டைக்கு வந்த சோதனை. எவ்வளவோ விளையாட்டு பார்த்துருப்போம், ஆனால் இது மாதிரி விளையாட்டு பார்த்துருக்க மாட்டோம்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் அங்கே நடந்ததே வேற.
நான் குறி வச்சா
ஒரு இளவும் உழுவாது.
இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போட்டு ஃபேமஸ் ஆகலான்னு பார்த்தாங்க. லாஸ்ட்டாக பேஷண்ட் ஆகிட்டாங்க.
By DJ Rajesh Madurai.
புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான்டா, ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாதுடா.
இந்த அடி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டாங்க. கோடாலி எடுக்கிறப்பலாம் இதான் ஞாபகம் வரும். என்னடா இது புது விளையாட்டாக இருக்கு.
நீ மாட்டான்னு வச்சுக்கோ, உனக்கு டும் டும் இல்ல தண்டனகாதா.
என்ன இது?
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
இங்கே ஒருத்தர் கோழியோட முட்டையை எடுத்து ஆம்லெட் போட்டு சாப்பிட்டாரு. அதனால தான் அந்த கோழியை துரத்திட்டே வருது.
காலையில 6 மணிக்கு ஓட ஆரம்பிச்சது, சாயங்காலம் 6 மணி ஆகி ஓட்ட நிக்கலையே.
பாவம் இவங்க திரும்ப திரும்ப விழுந்துக்கிட்டே இருக்காங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டில் இருக்க வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள்.